Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டு வெளியாக இருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரம் இருக்குது, பட்டா இல்லை. ஸோ பட்டாவோட பெயர் மாற்றம் செய்வது எப்படி அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு சொத்துக்கு வந்து பத்திரம் இருக்குது, பட்டா வந்து வீட்டில் இருந்தது, பட் தொலைஞ்சிருச்சு. ஸோ இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா பட்டாவே நான் எடுக்கலை அப்படிங்கிற முழு விவரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஒருவருடைய சொத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து பத்திரம் இருக்குது, ஆனால் பட்டா வந்து வீட்டில் தேடி பார்த்தோம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இந்த சொத்துக்கு வந்து பத்திரம் எங்கிட்ட இருக்குது, ஆனால் வந்து பட்டா எங்கிட்ட இப்போ இல்லை. பட்டா எங்கள் பேரில் வாங்குறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஸோ நீங்கள் பத்திரப்பதிவு செய்து ஒரு சொத்துக்கு பத்திரத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா சொத்து கிடைக்கிது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரத்தின் மூலமாக வந்து ஒரு சொத்து கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் பட்டாவும் அந்த சமயத்தில் நீங்கள் மாற்றி வச்சுட்டீங்க. ஸோ கரண்டாக நீங்கள் வந்து வீட்டில் தேடும்போது பட்டா வந்து கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து வருவாய்த்துறை வெப்சைட்டில் போயிட்டு அந்த சொத்தோடைய சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் வச்சு நம்ம பட்டா காப்பியை டவுன்லோட் செஞ்சுக்கலாம். இது வந்து நீங்கள் ஏற்கனவே பட்டா மாற்றி வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் வந்து பட்டா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த விதிமுறை வந்து பின்பற்றலாம். ஸோ தெளிவாக சொல்கிறேன் பார்த்துங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு சொத்து வச்சுருக்கீங்க, அந்த சொத்துக்கு பத்திரம் இருக்குது, ஆனால் பட்டா வந்து இருக்குது, ஆனால் வீட்டில் வந்து இல்லை, தேடி பார்த்தா காணோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து வருவாய்த்துறை வெப்சைட்டில் போயிட்டு அந்த சொத்துடைய சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் இது எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து பட்டாவோட காப்பியை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஏற்கனவே பட்டா மாற்றி வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்குறப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ஓனர் இருந்திருப்பார், அந்த நிலத்தோட ஓனர். ஸோ அவர் பேர்லேருந்து உங்கள் பேருக்கு வந்து பட்டாவை மாற்றி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து வெப்சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டாவதாக பார்க்கலாம், சொத்து உங்களுக்கு பத்திரத்தின் மூலம் கிடைக்குது, ஆனால் பத்திரப்பதிவுக்கு பிறகு பட்டா மாறுதல் செய்யலை, உங்கள் பேருக்கு பட்டா மாறுதல் செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பட்டா வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதா. முதல்ல உங்கள் சொத்துக்கு பத்திரப்பதிவு சம்மந்தமான வில்லங்கச்சான்று வந்து நம்ம சரிபார்க்க வேணும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பத்திரம் வச்சுருப்பீங்க, அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் சர்வே நம்பர் இதெல்லாமே இருக்கும். ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் ஈஸி எடுக்கணும். ஈஸி எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஏதாவது வில்லங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சரிபார்க்கணும். ஸோ ஈஸி சரியாக இருக்கும்போது எந்த வில்லங்கம் இல்லை அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வருவாய்த்துறை வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட சொத்தினுடைய சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர், அதாவது புல எண், உட்பிரிவு எண் இதெல்லாம் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கரண்டாக, அதாவது தற்சமயம் யார் பேரில் வந்து பட்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். பட்டா வந்து யார் பேரில் இருக்குது, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கினீங்கல்ல அவங்க பேரில் இருக்கா இல்லை அவங்க வாங்கினவங்க பேரில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸோ அப்படி பட்டாவில் பெயர் செக் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொத்தை விற்பனை செய்தார்ல அவர் பெயர் பட்டாவில் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு சொத்தை விற்றார்ல அவருக்கு ஒருவர் வந்து சொத்தை விற்றுருப்பார். ஸோ அவரோட பெயர் வந்து இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். ஸோ பட்டாவில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். பட்டாவில் காமிக்குதான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கணும். ஸோ இப்படி தொடர்ச்சியாக நம்ம சரிபார்க்கலாம், சரிங்களா? ஸோ இப்படி தொடர்ச்சியாக பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பத்திரம் வந்து மாறிக்கிட்டே வந்திருக்கும். பட் பட்டா வந்து இடையில மாற்றம் செய்யாமல் நின்று போயிருக்கும். ஸோ நம்ம பத்திரம் வந்து அவங்கவுங்க யார் வாங்குறாங்களோ அவங்கவுங்க பேருக்கு வந்து பத்திரம் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருப்போம். ஸோ பட்டா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தரப்புலேயே நின்றுருக்கும். அதாவது நமக்கு முன்னாடி ரெண்டு பேர்த்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்க பேர்லேயே வந்து நின்றுருக்கும். ஸோ இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பேரில் அதாவது கரண்டாக இருக்கக்கூடிய பத்திரத்தை வச்சு பட்டா மாறுதலுக்கு நம்ம வந்து விண்ணப்பம் செய்யணும். வெப்சைட்டில் போயிட்டு சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் இதெல்லாமே எடுத்துகிட்டு கரண்டில் இருக்கக்கூடிய பத்திரத்தை வச்சு நம்ம வந்து பட்டா மாறுதல் வந்து செஞ்சுக்கலாம். தமிழ்நிலம் வெப்சைட்டில் வந்து அப் அப்ளை பண்ணலாம். அப்புறம் இ சேவை மையம், அது அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையம். அது போக பார்த்திங்கன்னா மக்களுடன் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் நடத்தப்படக்கூடிய முகாமில் நம்ம கலந்துக்கிட்டு நம்ம பிரச்சனையை, அதாவது பார்த்திங்கன்னா பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அப்படி பட்டா சிறப்பு முகாம்னே வந்து உங்கள் பகுதியில் நடக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பட்டா மாற்றத்துக்கான மனு வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ ஒருவேளை உங்கள் பேரில் வந்து பட்டா செக் பண்ணும்போது பட்டாவில் சம்மந்தம் இல்லாத ஒரு மூணாவது நபர் வந்து இருக்காங்க, பட்டாவில் இருக்காங்க அப்படின்னா அந்த மூணாவது நபர் பெயர் எப்படி பட்டாவில் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரிபார்க்கணும். ஸோ இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா வருவாய்த்துறை மற்றும் பதிவுத்துறை ஆவணங்களில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு சரிபார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாசில்தார் மற்றும் ஆர்டிஓ லெவலில் பார்த்திங்க அப்படின்னா பட்டாவில் சம்மந்தம் இல்லாத மூணாவது நபர் வந்து பெயர் இருக்குது, ஸோ அதை நீக்க வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு வந்து கொடுக்கணும். உங்களுக்கு வந்து ஒரு பத்திரப்பதிவின் மூலமாக ஒரு சொத்து கிடைக்கிது. ஸோ அது கிரயமோ தானமோ பாகமோ, ஸோ ஒரு பத்திரப்பதிவின்படி உங்களுக்கு ஒரு சொத்து கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் பத்திரம் உங்கள் பெயருக்கு வந்துருச்சு அப்படின்னா பட்டா பெயர் மாற்றத்திற்கான வழிவகைகளையும் உடனடியாக செய்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான். ஸோ பட்டாவும் உங்கள் பெயரில் இருக்கணும், பத்திரமும் உங்கள் பெயரில் இருந்தால் மட்டும்தான் அது சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.